புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு எஸ்ஐஆர் ஆர் இது பொழுது செஞ்சு பொழுது போனா எஸ்ஐஆர் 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 என்ன பிரச்சனை உங்களுக்கு பீகார் மாநிலத்துக்கு தான் கொண்டு வந்தாங்க முடிச்சு வாக்காளர் பட்டியலை தயாரிச்சு ஓட்டு போட்டு தேர்தல் முடிச்சு முடிவிய அறிவிச்சுட்டாங்களே ஆட்சி அமைக்க போறாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி லீடிங்ல நிதிஷ்குமார் தான் மறுபடியும் முதலமைச்சர் ஆக போறாரு நீங்க தான் சொல்றீங்க பீகார் மாநிலம் வளராத மாநிலம் பின்தங்கிய மாநிலம் கல்வி அறிவு இல்லாத மாநிலம் அப்படி கல்வி அறிவு இல்லாத அந்த பீகார் மாநிலத்திலேயே எஸ்ஐஆர் கொண்டு வந்து முடிச்சு தேர்தலே முடிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது கல்வி அறிவு எவ்வளவு வளர்ந்த நாடு சாரி வளந்த மாநிலம் பின்தங்கி போன கல்வி அறிவியே இல்லாத பீகார் மாநிலத்திலேயே எஸ்ஐஆர் ஃபேஸ் பண்ணி எலக்ஷன் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது கல்வி அறிவுல வளர்ந்த ஓஹோடு வளர்ந்து நிக்கிற தமிழ்நாடு ஏன் எஸ்ஐஆர் பார்த்து பயப்படுறீங்க எஸ்ஐஆரை குறித்து தமிழ்நாட்டில் யாராவது இதை போல ஒரு கேள்வி எழுப்பினால் பீகார் மாநிலத்தை தான் பாருங்க ரோல் மாடலாக காட்டி அங்கேயே பண்ணிட்டாங்க இங்கேயும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் முடித்த பிறகும் கூட ஏகப்பட்ட குளறுபடிகள் எக்கச்சக்கமான டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் ஒருவரே பாருங்க ரெண்டு மூணு எப்பிக் நம்பர் வச்சு நம்ம பார்த்துன்னு தான் எஸ்ஐஆர் முடித்த பிறகு எலெக்ஷன் கமிஷன் டேட்டா பேஸ்ல இருக்கிற டீடைல்ஸ் பீகார் மாநிலத்தது எப்படி நடந்தது ஆஃப்டர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எதுக்காக கொண்டு வராங்க ஸ்ட்ரீம் லைன் தான் இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இருக்கிற முறைகேடுகளை கண்டறிந்து நீட் அண்ட் கிளீன் ஸ்லேட் ஆகிறதுக்காக தான் எஸ்ஆர் கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட அந்த பீகார் மாநில எஸ்ஏஆருக்கு தான் இவ்வளவு டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் மீண்டும் இருக்கு இந்த மாதிரி அடாவடித்தனமாக முறைகேடுகளை செய்து கச்சா முச்சான கண்ணா பின்னாண்டு பீகார் மாநிலத்தில் செய்ததை போலவே பாருங்க செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான் அவசர அவசரமாக அவசர அவசரமாக முப்பது தினங்களுக்குள் செய்து முடித்தாக வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட இந்த எஸ்ஐஆர் ஆர் இந்த எஸ்ஐஆரை குறித்து ஏற்கனவே நம்ம நிறைய காணொலிகள் பதிவு பண்ணியிருக்கோம் ஒரு காணொலியோட மறுபாதையாக இன்றைக்கு பதிவு சொல்லிருந்தோம் அந்த காணொலி தான் இந்த காணொலி இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எங்க எல்லா வீடியோலையும் நீங்க அப்படின்னு நண்பர்கள் கேட்கலாம் கோவப்படலாம் சப்ஸ்கிரைப் என்பது ஒரு வீடியோவையும் சரி ஒரு சேனலையும் சரி அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடியது நண்பர்கள் யார் யாரு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு மாதிரி கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போடுவோம் எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் இருக்கும் முறைகேடுகளை கண்டறிந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் டெத் ஆனவங்க சட்டவிரோத குடியேறிகள் இங்கிருந்து வேற நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆனவங்க திரும்பவே வர முடியாதவங்க எல்லாவற்றையும் கண்டறிந்து முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு தான் பாருங்க இந்த எஸ்ஐஆருக்கு இருக்குன்னு சொல்லி எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் வழக்கு தொடர்ந்தாங்க உச்சநீதிமன்றத்தில் எதற்காக எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதுங்க தடை பண்ணணும் இந்த எஸ்ஐஆரையும் ஒழிச்சு கட்டணும் எஸ்ஐஆர் செஞ்சா தேவையில்லாமல் நிறைய ஓட்டுகளு ரெண்டு மூணு ஓட்ட செய்ய வச்சுருக்கோம் உங்களை கண்டறிந்து எங்களுக்கு கள்ள ஓட்டு போடாம தடுத்துருவாங்க ஆனா இந்த எஸ்ஐஆர் தடை பண்ணணும்னு சொல்லியா இல்லைங்களே யாரும் எஸ்ஐஆருக்கு எதிராக இல்லை அந்த நடத்தப்படுகின்ற காலம் அவகாசம் இருக்கு இல்லைங்களா அதற்கு தான் எதிராக இருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு விரல்விட்டு எண்ணக்கூடிய அளவிலான மாத காலமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் திடீரென்று எஸ்ஐ கொண்டு வந்து முப்பது தினங்களுக்குள் கோடிக்கணக்கான வாக்காளர் பட்டியலை எடுத்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் திடீரென்று என்ன வந்தது இங்கே எஸ்ஐஆருக்கு எதிராக எழுப்பப்படும் கேள்வியும் சரி எஸ்ஐஆருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கிலும் கேட்கிற முதல் கேள்வி இவ்வளவு அவசர அவசரமாக கால அவகாசம் கொடுக்காமல் முப்பது தினங்களுக்குள் முடிக்க வேண்டிய அவசியம் என்ன அவசியம் இருக்கு இருக்குங்க டூப்ளிகேட் இருக்காங்க இறந்தவங்க எல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க சட்டவிர எல்லாம் உள்ள இருக்கிறாங்க அவங்க எல்லாம் எப்படி நான் கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கலான்னு பாக்குறீங்களா தான் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்களா

அந்த மா அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க சிவசங்கரி என்பவர் ஸ்கிரிப்ட் பிஸ்கெட் ஜேபி கட்சி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் ஒற்றுமையான ஒரே ஸ்கிரிப்ட் இந்த ஓட் ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளு இதெல்லாம் வெச்சிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அது வேணுமா உங்களுக்கு அதனால தான் ஜெயிச்சிங்களா ஒரே அட்ரஸ் அதே கொளத்தூர் தான் முப்பது ஓட்டர் ஐடிஸ்

நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலும் முப்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலும் கடைசியாக நடந்த எஸ்ஐ இப்போ எஸ்ஐ கடைசியாக நடந்தது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் தான் அதற்கு பிறகு சேர்ந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லைங்களா அந்த வாக்காளர் பட்டியல்களை கொண்டுதான் இதற்கு முன்பாக போட்டு எல்லா கட்சியும் ஆட்சியில உட்கார்ந்திருப்பாங்க தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து பதினாறு பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்னு கடந்த பத்து ஆண்டு காலம் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்தது யாருங்க அதிமுக கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடந்த பதினோரு ஆண்டு காலமாக மத்திய அரசு யாருங்க ஆட்சியில் இருக்கிறது மோடி அவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டிய பணி பொறுப்பு யார்கிட்ட இருக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்பது யாரோட அதிகாரத்தின் கீழ் இயங்குது மத்திய அரசாங்கத்தோட அதிகாரத்தின் கீழ் இயங்குது இந்த வேலையெல்லாம் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக பார்க்காமல் விட்டது யாருடைய தவறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இப்ப இருக்கிற வாக்காளர் பட்டியலில் டூப்ளிகேட் ஓட்ட செல்லாம் வச்சு கள்ள ஓட்ட வாங்கி திமுக ஆட்சி அமைத்தது என்று சொன்னால் அதே வாக்காளர் பட்டியலில் இருக்கிற வாக்காளர்கள் போட்ட ஓட்டை வைத்துதன

அதிமுகவும் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆட்சி அமைச்சாங்க திமுக கள்ள ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்கன்னு சொன்னா அப்ப அதே வாக்காளர் பட்டியல் இருக்கிற வாக்காளர்களை கொண்டு கள்ள ஓட்டை வாங்கி தான் அதிமுக ஆட்சி அமைச்சாங்கன்னு ஒத்துக்கங்க சரி ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஆமாங்க திமுக எப்படி கள்ள ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி நாங்களும் கள்ள ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு மூலமாக தான் ஜெயிச்சு கடந்த பத்து ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்கன்னு அதிமுக ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் உண்மை இது இப்படின்னா அதுவும் அப்படித்தானே அப்படிதானே சரி அப்படிதான் இருந்ததுன்னு வச்சுனா கூட இதை சரி செய்ய வேண்டிய பணி பொறுப்பு மறுபடியும் சொல்ற யார்கிட்ட இருக்கு தேர்தல் கிட்ட இருக்கு தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குங்களா மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் எங்குதா கிடையவே கிடையாது மாநில அரசு அதிகாரத்தின் கீழும் கிடையாது மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் கிடையாது அது இண்டிபெண்ட் பாடி பொதுவாக நேர்மையாக நீதி தவறாமல் இயங்குகின்ற ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல் கடந்த பத்து ஆண்டு காலமாக இவ்வளவு முறைகேடா இருக்குன்றத கண்டுபிடிக்க வேண்டிய நேர்மை யார்கிட்ட இருக்குன்ட்டு சொன்னோம் இல்லைங்களா வாக்காளர் பட்டியலில் முறைகேடு இருக்கு இறந்து போனவங்களை இன்னும் இருந்து எடுக்காம அப்படியே வச்சு அது ஒரு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போய் நிற்குது ஒரே நபர் பல எப்பிக் நம்பர்ல ஓட்டர் சைடியை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு அது லட்சக்கணக்கில் போய் நிற்குது ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறி போற பட்சத்தில் அந்த வீட்லையும் ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு இந்த வீட்லையும் ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு இப்படி இந்த வகையில கணக்கு போட்டு பார்த்தா அது ஒரு பக்கம் கணக்குல போய் நிற்குதுன்னு எக்கச்சக்கமான பட்டியல் எடுக்கின்ற இது எல்லாமே பாருங்க இந்த அஞ்சு தான் வந்துதான் தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது இல்லைங்களா அப்போ ஏன் தமிழ்நாட்டில் எஸ்ஆர் கொண்டு வரல அப்ப ஏன் பண்ணலைங்க பண்ணிருக்கணும் இல்லைங்களா இப்ப முறைகேடான வாக்காளர்களை கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டை வாங்கி திமுக கட்சி ஆட்சி அமைத்ததுன்னு சொன்னா அப்ப அதே முறைகேடான வாக்காளர்களை கொண்டுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் தமிழ்நாட்டில் நடத்துனீங்க ஏன் அப்ப எஸ்ஐஆர் கொண்டு வரல சரி அப்பதான் கொண்டு வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்து ஆட்சி அமைத்த கையோட ஒரு வருஷம் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு அப்பே எஸ்ஐ கொண்டு வந்திருக்க இவ்வளவு முறைகேடுகள் இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட முப்பது தினங்களுக்குள்ள எஸ்ஐஆர் கொண்டு வந்து இவ்வளவு அவசர அவசரமா அவசரப்படுத்த வேண்டிய அவசியம் அவசரம் என்ன வேமா சூசுவாடிகள் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அது உண்மையிலேயே பாருங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு ரொம்ப சுத்தமா பொருந்தி போகும் கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பூத்து ஸ்லிப்பு தான்ப்பா அந்த மாதிரி தான் எஸ்ஐ ஃபார்ம் கொடுக்கலாமே எட்டு நாளில் முடிச்சிடலாமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்ற இந்த எஸ்ஐஆர் ஃபார்மே வேணால் கொடுத்துருவாங்க ஆனா அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ல கேட்டிருக்காங்க இல்லைங்களா அதெல்லாம் யாருங்க கொடுப்பாங்க உண்மையில் இந்த கால அவகாசம் போதுமானது முப்பது தினங்கள் அப்படின்னு சொல்ற அந்த கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு முடிக்கலாம்னு வச்சுக்கோமே ஆனால் முடிக்க கூடாதவாது இந்த எஸ்ஐ டிசைன் பண்ணியிருக்காங்க கடைக்கோடி வாக்காளர் கூட வாக்காளர் பற்றியிருந்து விடுபடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது தேர்தல் ஆணையம் என்கின்ற ஒரு வீதியை தேர்தல் ஆணையம் தான் ஃபிரேம் பண்றாங்க அப்படி விதியை ஃப்ரேம் பண்ற அதே தேர்தல் ஆணையம் தான் பாருங்க இந்த எஸ்ஐஆர் செய்யும் கால அவகாசத்துக்கு பிறகு முடிந்த பிறகு ஒரு வாக்காளர் கொண்டு வந்து தேவைப்படுகின்ற ஆவணங்களை கொடுக்கிற பட்சத்துல சாதிப்பா டைம் முடிஞ்சு போச்சு ரொம்ப லேட்டு முன்னாடி கொண்டு வந்து குத்துக்க கூடதா எல்லாமே ஒட்டு தேர்தல் ஆணையத்திட்ட போயிடுச்சு ஃபைனல் ரூலே அதாவது இறுதி வாக்காளர் பட்டியலே தயாரிச்சு வந்துடுச்சு இப்போ ஒன்றும் பண்ண முடியாது பா உங்களை வாக்காளர் பட்டியலை சேர்க்க முடியாது

அமெரிக்கா ஆஸ்திரேலியா கனடா போன்ற நாடுகள் இறக்குமதி செய்து அவங்களெல்லாம் எல்லாம் பிஎல்ஓக்கெல்லாம் கொண்டு வந்து ஒர்க் பண்ணாங்களா இதே அரசு பணியில் இருந்தவங்க தானே பிஎல்ஓ பணியில வச்சிருந்தாங்க சரி பிஎல்ஓ பணியை மேற்கொள்பவர்களுக்கு இந்த அளவுக்கு குவாலிஃபிகேஷன் வேணும் படிக்காதவங்க மொதம் நொண்டி மூணாவது படிச்சவங்களை வச்சு இந்த திமுக அக்கரம் அநியாயம் பண்றாங்களே உள்ளாட்சி அமைப்பை கையில் வைத்து கொண்டா அப்படின்னு கேக்குறாங்க இல்லைங்களா சரி பிஎல்ஓ பணி அப்படி என்ன பெரிய பணி ஃபார்ம் கொடுக்குற பணி தானே கொஞ்சம் போயில்லாமே எட்டு நாள்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே சொன்னாருக்கு எதுக்காக ஐ குவாலிஃபைடு பட்சம் போதாதான்னு கேட்பாங்க இல்லைங்களா ஒரு மாதம் கொடுத்துருக்காங்க ஒரு பாகத்திற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்கள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளையும் கொடுத்துடலாம் சரி இதே அரசு பணியில் இருந்தவங்க தானே பிஎல்ஓ பணியெல்லாம் மேற்கொண்ட சமயத்தில் தமிழ்நாட்டுல பல தேர்தல்கள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க இப்ப மட்டும் ஏன் நிறைய படித்தவங்க தேவை அப்படின்ற ஒரு கேட்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க அதற்கு காரணம் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற முறைகேடுகளை சரி செய்யும் பணி தான் பாருங்க எஸ்ஐஆருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த எஸ்ஐஆருக்கு பின்னணியில் மறைமுகமாக இல்லை ஆகவே பாருங்க இன்னொரு சிஏஏ இன்னொரு என்ஆர்சி என்று சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறதும் சொல்லக்கூடாது அதுதான் தப்பாய் போயிடும் உண்மையில் அதைப் போலதான் பாருங்க இந்த எஸ்ஐஆர் டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலேயே இது குறித்து உச்ச தேர்தல் ஆணையத்துக்கு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு வாக்காளரோட குடியுரிமையை சோதிப்பது எனிமிரட்டரோட வேலை கிடையாது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலேயே தெல்ல தெளிவா தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு ஒரு வாக்காளரோட குடியுரிமையை சோதிக்கும் பணி எனிமிரேட்டருக்கு கிடையாது என்று இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி நடந்தது வேற இப்ப நடத்தப்படுகின்ற எஸ்ஐஆர் என்பது வேற உதாரணத்துக்கு ராஜ்பாபு எங்களுக்கு ராஜ்பாபு என்பவருக்கு வழங்க வேண்டிய ஃபார்ம் வந்து பாருங்க அந்த ஏரியாவோட பிஎல்ஓ காண்டாக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு பிரிண்டட் ஃபார்ம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க பிரிண்டட் ஃபார்ம் இருக்கு அந்த ஃபார்ம்ல உங்க பேர் என்னங்க என் பேர் ராஜ்பாபு உங்க அப்பா பேர் என்னங்க இன்னாருங்க துணைவி பேர் துணைவர் பேர் இன்னாருங்க எல்லாத்தையும் எழுதிடணும் எழுதி முடிச்சுட்டு நம்மளோட எப்பிக் நம்பர் டீடைல்ஸ் போன் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு அடுத்த ரெண்டு பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா அந்த ரெண்டு பாக்ஸ் தான் இருக்கிறதுலயே மகா பிரச்சனை இந்த காணொலியோட ஆரம்பத்தை சொல்லியிருந்தோம் இல்லைங்களா இதற்கு முன்பாக நடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எஸ்ஐஆர் நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் நடத்தப்பட்ட எஸ்ஐஆர் முப்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எஸ்ஐஆர் இந்த எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் நீங்க எங்க இருந்தீங்க இந்த இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர்ல உங்க பேரு வாக்காளர் பட்டியல இருக்கா அத தேடி கண்டுபிடிச்சி இந்த ஃபார்ம்ல எழுதணும் எப்படிங்க ஒரு சாதாரண இண்டிவிஜுவல் நானு நான் எப்படி இந்த விவரங்கள் தேடி கண்டுபிடிக்கிறது இருக்கவே இருக்க இன்டர்நெட்டு நேரம் கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ முன்னாடி போய் உட்கார்ந்தா இல்ல மொபைல்னா கூட மொபைல் கூட பிரச்சனை கிடையாது எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் உள்ள போங்க நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த சமயத்துல இந்த காலகட்டத்தில் நீங்க எங்க இருந்தீங்க எந்த தொகுதி என்ன பாகம் என்ன சீரியல் நம்பர் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு எழுதுங்க அதுல சரி இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க கேக்குறீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுதான் பிரச்சனை நம்ம நாட்டை சேர்ந்த குடிமகனா நீங்க இல்லையா என்பதை நாங்க செக் பண்ணணும் அதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு நீங்க எங்க இருந்துருப்பீங்க இருக்கிற பட்சத்துல எழுதுங்க எடுத்து சரி எழுதுறவங்க ஆனா ஒரே மாதிரி டேட்டா பேஸ மெயின்டைன் பண்ற பட்சத்துல எடுத்து எழுதலாங்க ஆனா பாருங்க இருபத்தி மூன்று ஆண்டு காலம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு தொகுதி மறுவரை செய்யப்பட்டிருக்கு நிறைய மாவட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு நிறைய மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு நிறைய மாவட்டங்கள் உருவாகி இருக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு மாவட்டம் இன்றைக்கு இருக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கும் போது இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நான் எங்க இருந்தேன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தேன் அந்த மாவட்டத்துல எந்த பூத்துல நான் ஓட்டு போட்டேன் பாகம் நம்பர் என்ன சீரியல் நம்பர் என்ன இது எல்லாத்தையும் ஆன்லைன்ல உட்காந்து கண்டுபிடிச்சி குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒவ்வொருத்தரும் எழுத முடியுமா சரி எழுத முடியும்னு வச்சுக்கல கண்டுபிடிச்சி எப்படியாவது தோண்டி அலசி ஆறாஞ்சி இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிற ஒருத்தரோட விவரங்களை தேடி கண்டுபிடிச்சி எழுதுறன்னு வச்சுப்போம் ஆனால் எவ்வளவு பேருகிட்ட இன்டர்நெட் பெசிலிட்டிஸ் இருக்கும் சிட்டில இருக்கிறவங்க இன்டர்நெட் யூஸ் பண்ணி கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ மொபைலோ ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க கிராமங்கள்ல இப்போ படிக்காதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க அவங்களாம் என்ன பண்ணுவாங்க யாரை வச்சு இதெல்லாம் கண்டுபிடிச்சி எழுதுவாங்க சொல்ல முல்ல ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணும்போது அது யாரையும் பாதிக்காதவாறு ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்தோம் இல்லைங்களா இல்ல கடுமையான ரூல்ஸை ஃப்ரேம் பண்றீங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல கூட இருக்கட்டும் ஃப்ரேம் பண்ணி எடுத்துருவாங்க ஆனால் அதுக்கு அவகாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்ல கால அவகாசம் நீண்ட அவகாசம் எடுத்துக்கொண்டு பண்ண வேண்டியது எதற்காக இவ்வளவு இது வரைக்கும் கேட்காத இவ்வளவு ரூல்ஸை பண்ணி கொண்டு வந்து முப்பது தினங்கள் அப்படின்ற ஒரு கடுமையான இவ்வளவு குறுகிய காலத்தை கொண்டு வரீங்க ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ற வேலை பிஎல்ஓ தாங்க அப்படின்னு சொன்னா கூட ஒரு இண்டிவிஜுவலோட டீட்டெயில்ஸை இவ்வளவு ஆழ தோண்டி ஒவ்வொரு பிஎல்ஓ எடுத்து எழுதணும்னு சொன்னா அந்த பிஎல்ஓ தாங்குவாரா ஏற்கனவே நிறைய மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கும் இந்த எஸ்ஐட பனிச்சுமை தாங்காம பிஎல்ஓக்கள் எல்லாம் பாருங்க தொடர்ந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்களாம் பனிச்சுமை தாங்காம ட்ரெயின் எல்லாம் பாஞ்சிருக்காங்க நாங்க சொல்லுங்க ஆதாரம் சொல்லுது பிஎல்ஓக்களோட பனிச்சுமை தாங்காம தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் பல மாநிலங்களில் என்று ஆதாரம் சொல்லுது இதற்கு முன்பாக ஒரு வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்கின்ற பணியை பிஎல்ஓக்கள் மேற்கொண்டிருந்தாலும் ஆனா பாருங்க இந்த எஸ்ஐஆர் மூலமாக வழங்கப்பட்ட இந்த வாக்காளர் படிவத்தை தனிப்பட்ட ஒரே ஒரு பிஎல்ஓவால பாருங்க அனைத்து வாக்காளர்களின் விவரங்களை கண்டிப்பாக பூர்த்தி செய்ய இயலாது இவ்வளவு பிரச்சனை இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் இருக்குன்னு தெரியாம வாய்க்கு வந்தது ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்னொரு பக்கம் அதிமுக கட்சி சேர்ந்தவங்க மாற்றுத்திறனாளிகளும் இழிவுபடுத்தி பேசுறாங்க அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்த எஸ்ஐஆர்ல ஒருவேளை பாருங்க என்னுடைய பேர் மேட்ச் ஆகாத பட்சத்துல இல்லாத பட்சத்துல தேர்தல் ஆணையம் பட்டியலிடும் இந்த பதிமூன்று ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்துடலாம் அது என்ன பதிமூன்று ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணம் அதிகாரபூர்வமான தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட ஓட்டு ஐடியா மாட்டோம் வாக்காளர் அடையாள அட்டையை ஒரு ஆவணமாக தேர்தல் ஆணையம் எடுத்துக்க அதிகாரபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க என்ன இது தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளருக்கு அதிகாரபூர்வமாக வழங்கிய ஐடியை வாக்காளர் அட்டையை ஆவணமா எடுத்துக்க மாட்டாங்களாம் எடுத்துக்க மாட்டாங்களா எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க ஆனால் இப்படி அறிவிச்ச அந்த அறிவிப்புக்கு பின்னாடி காமெடி நேரத்துறீங்கன்னா ரொம்ப பெரிய காமெடி ஓட்டர் ஐடியை ஆவணமா தேர்தல் ஆணையம் எடுத்துக் கொள்ளாதுங்களா ஆனால் அந்த ஓட்டர் ஐடியை ஒரு ஆவணமாக கொண்டு எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் இருக்கு இல்லைங்களா அந்த பாஸ்போர்ட்டை ஆவணமா எடுத்துப்பாங்களாம் இது எப்படி இருக்கு தேர்தல் ஆணையம் வழங்கிய ஒரு ஓட்டர் ஐடியை ஆவணமாக வைத்து பாஸ்போர்ட்டை எடுக்கலாம் அந்த பாஸ்போர்ட்டை ஓட்டர் ஐடி ஆவணமாக கொண்டு எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட்டை ஒரு ஆவணமாக எடுத்துப்பாங்களாம் தேர்தல் ஆணையம் ஆனா பாருங்க எந்த தேர்தல் ஆணையம் ஓட்டர் ஐடியை கொடுத்தாங்களோ அவங்களே பாருங்க அதே ஓட்டர் ஐடியை ஆவணமாக எடுத்துக்க மாட்டாங்களாம் தேர்தல் ஆணையம் அறிவிச்ச இந்த அறிவிப்பை பாஸ்போர்ட் துறையை சேர்ந்த அதிகாரிகள் பார்த்தா என்ன நினைப்பாங்க என்னையா இது நீ வழங்கிய ஓட்டர் ஐடியை நீயே ஒரு ஆவணமாக எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லும்போது நீ வழங்கிய ஓட்டர் ஐடியை நான் ஏன் ஆவணமாக எடுத்துக்க அவங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்கணும் இனிமே பாஸ்போர்ட்டுக்கு ஓட்டர் ஐடியா ஆவணமாக நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்னு அறிவிச்சிடும் அறிவிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு இவ்வளவு பிரச்சனை இந்த எஸ்ஐஆர்ல இருக்கு கேளுங்க ஏங்க என்னங்க இது மறுபடியும் மொழி சொல்றோம் எங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொண்டு வந்த எஸ்ஆர் மாத்தாங்க இதுவும் அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்க இல்லைங்களா இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எஸ்ஐஆரை கொண்டு வரும்போது அந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்க அந்த சமயத்துல எங்க இருந்தீங்க உங்க உறவினர்கள் பெயர் என்ன எல்லாம் கேட்டாங்களா இல்லீங்களே இப்ப மட்டும் குடியுரிமை இந்த சிஐ என்ஆர்சி கொண்டு வந்த சமயத்துல அசாம்ல எக்கச்சக்கமான சட்டவிரோத குடியுறிகள் அதுவும் முக்கியமா இஸ்லாமியர்கள் மாட்டினாங்களே எல்லாரையும் கொண்டு போயிட்டு ஒரு கேம்பிள் தங்க வச்சுமே அற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நாங்க பாருங்க இஸ்லாமியர்களை மட்டும் வாட்ச் பண்ணா பிரச்சனை வரும் சட்ட ரீதியான பிரச்சனை ஏற்கனவே அசாம் ஆயில்தான் சந்திச்சோம் மறுபடியும் பாருங்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது இல்லைங்களா அதனால அதனால ஒட்டு மொத்த மாணவர்களே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோடியை சேர்ந்த வாக்காளர்கள் எல்லாருமே பாருங்க அவங்க குடியுரிமை நிருபீங்க நாங்கே நிரூபிக்கணும் ஏற்கனவே பதினெட்டு வயது நிரம்பியவுடன் தேர்தல் ஆணையம் கேட்கும் அனைத்து ஆவணங்களையும் கொடுத்துதான் வாக்காளர் பட்டியலை இணையணும் மீண்டும் எப்படியே ஏற்கனவே இந்த குடியுரிமையை நிரூபிச்சுதான் சேரணும் மறுபடியும் அதே வாக்காளர் எதற்காக குடியுரிமை நிரூபிக்க வேண்டும் இந்த நாட்டை சேர்ந்தவங்க நீங்க இல்லப்பா அப்படின்னு நீங்க தானே சொல்லணும் ஏன்னா ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்ததுதான் வாக்காளர் பட்டியலில் சேர்றோம் இல்ல நீங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க இல்லன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் நீங்க நிரூபிச்சுட்டு போங்க அதிகாரப்பூர்வமாக ஆதாரபூர்வமாக ஏற்கனவே குடியுரிமை நிரூபித்து சேர்ந்த வாக்காளர் மறுபடியும் மறுபடியும் ஏன் அவங்களே தங்களது குடியுரிமை நிரூபிக்க வேண்டும் முதல்ல குடியுரிமையை சோதிக்கும் வேலை தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை என்று ஏற்கனவே அதிகாரபூர்வமாக உச்ச சொல்லப்பட்டிருக்கு சரி அதுவும் வேண்டாம் உங்களுக்கு வேணாம் எங்களுக்குமானா மானா அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் ஒரு வாக்காளரோட எபிக் நம்பர் டீடைல்ஸ் எல்லாத்தையும் கேட்கறீங்க இல்லைங்களா அந்த டீடைல் எலெக்ஷன் கமிஷனோட டேட்டா இருக்கும் இல்லைங்களா ஆமா இருக்கும் இன்னோட எபிக் நம்பர் இதுதான் அப்படின்ற ஒரு டீடைல்ஸ் எலெக்ஷன் கமிஷன் தெரியும் இல்லைங்களா தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்கிற ஒரு எப்பிக் நம்பர் கொண்ட வாக்காளரோட அதே எப்பிக் நம்பர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் மேட்ச் ஆகுதான்னு பார்க்க சொல்றீங்க இல்லைங்களா ஏன் மத்தவங்க பார்க்கணும் அந்த டேட்டா பேஸ் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட இருக்கும் இல்லைங்களா இருக்கும் அப்போ தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் பிரிண்ட் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்ற இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்லியே ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்ல இந்த நபர் எந்த இடத்துல இருந்தாரா அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸை ப்ரீ பிரிண்ட் பண்ணி கொடுக்க வேண்டியது தானே மக்கள் ஒவ்வொருத்தரும் இதை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறது பெரிய விஷயங்க ரொம்ப கஷ்டம் ஆனா பாருங்க இந்த டேட்டா பேஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல இருக்கும் இல்லைங்களா நீங்களே எடுத்து போட்டுற வேண்டியது தானே ஏன் பண்ணலங்க டெக்ஸ்ட் மோட்ல வெயிங்கோ வெயிங்கோ அப்படின்னு கேட்கிறாங்க ராகுல் காந்தி அவர்கள் தான் சொல்றாரு இது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கமல்நாத் என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் எல்லாம் கூட போட்டிருக்காரு டெக்ஸ்ட் மோட்ல கொடுக்க மாட்டாங்க எப்ப பார்த்தாலும் பிடிஎஃப் ஃபார்மெட்ல பிரிண்ட் எடுத்து அதை மறுபடியும் போட்டோ எடுத்து இமேஜ் ஃபார்மெட்லயே கொடுக்குறாங்க ராகுல் காந்தி அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு பிடிஆர் அவர்களும் தான் சொல்றாரு ஒரு காலத்துல தேர்தல் போய் தகவல் டவுன்லோட் பண்ண அதை ஈஸியா கம்ப்யூட்டர் டேட்டா பேஸ்ல ஏற்ற அளவுக்கு இருந்தது அது எக்ஸல்ல பிடிஎஃப் மாத்தி பிடிஎஃப் கம்மிஷன் இல்ல ஒரு காலத்துல கேட்டா எக்ஸல் கூட கொடுத்தாங்க அப்படின்னா அதை எடுத்து ஆய்வு செய்யறது மிகவும் சொல்லுவோம்

ஏன் அப்படி அப்பதானே பாருங்க நாங்க பண்ற பிரச்சனைலாம் எல்லாம் உலகத்துக்கு தெரியாம இருக்கோம் கடுமையான எஸ்ஐஆர் கொண்டு வருவாங்க முப்பது நாட்கள் தான் டைம் கொடுப்பாங்க அப்படி முப்பது நாட்களுக்குள்ள இருக்கிற அந்த ரூல்ஸை ஃப்ரேம் பண்றதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்பாக பிறந்தவங்க ஒரு ஆவணத்தை கொடுக்கணும் எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள பிறந்தவங்க ஒவ்வொருத்தரோட அப்பாவோ அம்மாவோ அவங்களோட உறவினர்கள் டாக்குமெண்ட் உட்பட கொடுக்கணும் இதே பாருங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவங்க ஒட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரோட டாக்குமெண்ட்ஸையும் கொடுக்கணும் இது எல்லாமே முப்பது தினங்களுக்குள் நடக்கணும் நடத்தி டிசம்பர் மாசம் வழங்கப்படுகின்ற அந்த டிராப்ட் ரோல் வழங்கி அதுல இருந்து பாருங்க பிரச்சனையை கண்டறிந்து ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னு சொன்னா ஒரு முப்பது தினங்கள் டைம் எடுத்துக்கணும் பிப்ரவரி மாசத்துல அதுல ஏதாவது பிரச்சனை சேர்க்கணும்னு சொன்னா வாய்ப்பு ராஜா வாய்ப்பு இல்லை போயிட்டு அத்த வருஷம் தான் போகணும் அப்ப தேர்தல் வருது அது ஒண்ணு பண்ண முடியாது இது எல்லாமே இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி பண்ற ஒர்க் ஒவ்வொரு வாக்காளரும் பண்ணணுமா குறிப்பிட்ட இந்த முப்பது தினங்களுக்குள் இதை பண்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை எட்டு நாள் போதுமே அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட எல்லாரையும் பாருங்க ஒரு கேம்ப்ல உட்கார வச்சு கோடிக்கணக்கான ஃபார்ம்ஸை கொண்டு வந்து கொடுத்து எட்டு நாட்களுக்குள்ள ஃபில் பண்ணி முடிச்சுட சொல்லுங்க தப்பே கிடையாது நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா எஸ்ஐஆர் சம்பந்தமான விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க இந்த எஸ்ஐஆர் குறித்து நீங்க எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல ஃபேஸ் பண்ற பிரச்சனையும் சேர்த்து உங்க கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்